இறையன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த பதிவுல சிவபுராணத்தின் அடுத்த பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தை பற்றி தான் நாம சிந்திக்க இருக்கோம். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மேலே குறிப்பிட்டுள்ள பாடல் வரிகள் மூலம் மாணிக்கவாசக பெருமான் நமக்கு என்ன சொல்ல விழைகிறார் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். முதல்ல ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். ஆக்கம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோன்றல். அப்படி ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். சிவபெருமான் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எப்போ தோன்றினார் என்பதற்கான ஒரு முடிவு நம்ம சொல்லவே முடியாது. அதுதான் ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் என்பதன் அந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துது. இப்படி தோன்றல் குறித்த ஒரு முடிவில்லாத சிவபெருமான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துலகும் எல்லா உலகையும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். சிவபெருமான் தான் என்ன பண்றாரு, நாம் தோன்றுவதற்கும் காரணமாக இருக்கிறார், நம்மளை காப்பாற்றுவரும் அவர்தான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
அதன் பிறகு நம்மளுடைய இந்த பிறவி முடிந்த பிறகு பிறவா நிலையை எய்துவதற்கும் யார் தான் துணை புரிகிறார், அழிக்கிறார்.
மெய்யே.
அழிக்கும் கடவுளாக விளங்குபவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அப்படி அருள் தருவதும் யார்னா, இப்ப பிறப்பிற்கும் காரணமானவர் சிவபெருமான் தான், அவர்தான் காப்பாற்றுவது. நம்மளுடைய இறப்பிற்கும் காரணம் யாருன்னா சிவபெருமான் தான். அது ஏன் அடுத்தது அருள் தருவாய் ஏன் அப்படி அந்த வரிகள்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இறப்பும் ஒரு அருள் தாங்க. ஏன்னா பிறவா நிலையை எய்தி விட்டோம் அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு என்ற ஒரு விஷயம் ஏற்கனவே நம்ம நிறைய பாடல் வரிகள்ல முந்தைய பதிவுகள்ல பார்த்தோம். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் ஏன் சொல்றோம், இத்தனை பிறவிகள் எடுத்துட்டேன் பெருமானே, உங்களுடைய பொன்னடிகள் அந்த தங்கம் போன்ற பொன் போன்ற திருவடிகளை கண்ட பின் எதை தான் நான் விரும்புகிறேன், வீடு பேறு என்று சொல்லப்படுகின்ற அந்த பிறவா நிலையை தான் நான் விரும்புகிறேன் என்பதை தான் இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. அருள் தருவாய் என்பது இங்க என்ன உணர்த்துகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிறவா நிலையை அடைவதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்றதான் இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். பிறப்பு எனக்கு நீங்க தான் அளிச்சது, அதே போல உங்களுக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த பெரும் பேரை யார் தான் கொடுக்கிறார் அப்படின்னா சிவபெருமான் தான் கொடுக்கிறார். அதை தான் இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. நாற்றத்தின் நேரியாய் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நாற்றம் என்பதன் பொருள் என்னன்னா நறுமணம். பூவில் உள்ள அந்த வாசனையை நாம் எவ்வாறு உணரலாம்னா உள்ளத்தால் மட்டுமே நம்மளால உணர முடியும். அதுக்கு அந்த வாசனைக்கு ஒரு உருவகம் நம்மளால கொடுக்க முடியாது. அதுபோல சிவபெருமானை எப்படி நாம் உணரலாம் அப்படின்னா உள்ளத்தால் மட்டுமே உணர முடியும். அப்படி உள்ளத்தால் உணர்பவர்களுக்கு அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதான் அடுத்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகிறது. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. இப்ப சே என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய பொருள் தூரமானவர் அப்படின்னு. இப்ப இறைவனை யார் உள்ளன்போடு நினைத்து உணராமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் தூரமானவர் என்பதை தான் இந்த சே என்பதன் வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. அதே போல நனியானே என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் நெருக்கமானவர். யார் சிவபெருமானை உள்ளத்தால் உணர்ந்து நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பெருமான் மிகவும் நெருக்கமானவர் என்பதை தான் இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மனதிலிருந்து தான் நம்மளுடைய எண்ணமும் செயலும் சொல்லும் எல்லாமே தோன்றுவதற்கான முக்கிய காரணியாக விளங்குவது நம்மளுடைய மனம். அப்படி அந்த மனதிற்கும் சொல்லுக்கும் சிந்தனைக்கும் எட்டாதவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறைபொருளாக விளங்குகின்ற சிவபெருமான். மறை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்கள். வேதங்களின் சொரூபமாக இருக்கின்ற அந்த சிவபெருமான் யார் என்பதை இந்த பாடல் வரிகள் நமக்கு எப்படி உணர்த்துகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய சிந்தனைக்கும் சொல்லுக்கும் ஞானத்திற்கும் எட்டாது விளங்குகின்ற வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவபெருமானே என்பதை தான் இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. இந்த பதிவுல மேலே குறிப்பிட்டுள்ள பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தை பற்றியும் உங்களோடு சிந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான செய்திகளை அறிந்து கொள்ள Sivapithan என்னும் இந்த இணைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.